இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு ஒரு சாம்பார் ரெசிபி தான். சாம்பார்னா எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியாதான்னு கேட்குறீங்களா? எல்லாத்துக்கும் சாம்பார் வைக்க தெரியும். இன்றைக்கி வந்து idli sambar, idli dosa எல்லாத்துக்கும் தொட்டுக்கிடுற மாதிரி இட்லி சாம்பார் தான் வைக்க போகிறோம். அந்த இட்லி சாம்பாருக்கு வந்து நம்ம பருப்பு வேக வச்சு கடைஞ்சி அதை மாதிரிலாம் பண்ண போகிறது கிடையாது. வெறும் மஞ்சள் பூசணிக்காய், இந்த சீசனில் வந்து மஞ்சள் பூசணிக்காய் வந்து நிறைய கிடைக்குது. இந்த மஞ்சள் பூசணிக்காவை வச்சு நல்லா வெட்டி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை மசிச்சுட்டு அந்த பருப்பே இல்லாமல் இந்த சாம்பாரை வந்து வைக்க போகிறோம். இந்த பூசணிக்காய் வச்சு செய்யும்போது நல்ல ஒரு இனிப்பு டேஸ்ட்டு, பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த பூசணிக்காய் சாம்பார் வந்து. அந்த பூசணிக்காய் சாம்பாரை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். அதுக்குள்ளே காயெல்லாம் வேக விட்டுருவோம். நான் வந்து ஒரு சின்ன பத்தை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கிட்ட இருக்கும். ஒரு சின்ன பத்தை இருந்தாலே போதும், சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூணு தக்காளி, ஒரே ஒரு சின்ன சின்ன சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, இவ்வளோதான். எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்றேன். இந்த சாம்பாருக்கு தகுந்த உப்பை வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் கிட்ட இருக்கும், உள்ளே சேர்த்துட்றேன். ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி. காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். ஒரு அரை டம்ளர் கிட்ட இருக்கும் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு இந்த அடுப்பில் வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் கிட்ட வச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த குக்கரில் வந்து ஏர் போயிடுச்சு. இப்போ வந்து நான் நல்லா வெந்திருக்கு. நான் இந்த தண்ணியை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து கொஞ்சமாக நான் வடித்து எடுத்துடுறேன். ஏன்னு கேட்டோம்னா நம்ம மசிக்கும் போது கையில் தண்ணி தெறிக்கும். அதனால் இந்த கிண்ணத்தில் வந்து இந்த தண்ணியை வடித்து எடுத்துட்றேன். எடுத்துட்டு இந்த மாதிரி பருப்பு மத்து இந்த மாதிரி ஒரு இதை வச்சுட்டு நல்லா இப்படி மசிச்சு விட்ருவோம். உங்களால் மசிக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னாலும் நல்லாயிடும். இந்த அளவுக்கு நல்லா கொல கொலன்னு நல்லா மசிய மசிச்சாச்சு. மசிச்சுட்டு நம்ம வடித்து வச்சிருந்த தண்ணியை வந்து இதுலேயே சேர்த்துருவோம். இப்போ சாம்பாரை தாளித்து விட்றதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். அது நல்லா சூடு ஏறிட்டு கடுகும் உளுத்தம்பருப்பும் ரெண்டு சேர்ந்து சேர்க்குறேன். ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட ஜீரகம், ஒரு பிஞ்சு இப்படி முள்ளி போட்டால் எவ்வளோ வெந்தயம் வருமோ அந்த அளவுக்கு வெந்தயம். இது நல்லா வெடித்து வரட்டும். இதில் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதோட சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். அடுப்பை வந்து நல்லா மீடியமாக வச்சுட்டு வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் இதில் வந்து சாம்பார் பொடியாக சேர்க்குறேன். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் கிட்ட சாம்பார் பொடி போடுறேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட பெருங்காயத்தூள். இதை அப்படியே எண்ணெயிலேயே ஒரு பெரட்டு வதக்கி விடலாம். நம்ம ஏற்கனவே உப்பும் மஞ்சத்தூளும் நம்ம காய் வேக போடும் போதே நம்ம போட்டு வேக வச்சுட்டோம். அதனால் அப்படியே அந்த நம்ம காயை மசிச்சு வச்சிருந்த வெங்காயம், பூசணிக்காய் எல்லாத்துலேயுமே அப்படியே உள்ளே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். தட்டை போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த குழம்பு வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதிச்சு நல்லா இந்த அளவுக்கு திக்காய் வந்திருக்கு பாருங்க. இதோட நம்ம வந்து பூசணிக்காயிலே ஏற்கனவே லைட்டாக இனிப்பு இருக்கும். ஒவ்வொரு பூசணிக்காயில இனிப்பு இருக்காது. நான் போட்ட பூசணிக்காயில இனிப்பு இருக்குது. நான் கொஞ்சமாக கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக நான் வெல்லம் சேர்க்குறேன். இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து சாம்பார் பூசணிக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு மெத்தட் வந்து இந்த பூசணிக்காய் சாம்பார்லேயே இன்னும் நம்ம உங்களுக்கு கொஞ்சம் திக்காக கொல கொலன்னு வேணும், இதுவே நல்லா கொழு கொழுன்னு இருக்கும் பாருங்கள். இன்னும் திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்னைக்கு கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு கூட பவுடர் பண்ணிவிட்டு தண்ணியில் கரைச்சிட்டு அது உள்ளே விட்டு விட்டுட்டோம் அப்படின்னம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து உள்ளே சேர்க்கலை. சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. அது இட்லி சாம்பார் வந்து இட்லியோட மேலே ஊற்றி அப்படி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சள் பூசணிக்காய் வச்சு சாம்பார் வச்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.